Yeah. Salam Dubai, this is SmartInvest. Feroz. கம்பெனியில் இன்வெஸ்ட். நான் கூட ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட சொன்னேன், வந்து ஒரு நண்பர் வந்து குட் கம்பெனிஸே வித்துட்டாரு, அது இல்லாத கம்பெனி வித்துட்டாரு, லாங் டேர்முக்கு தப்பான கம்பெனி கொண்டு போய் வச்சுட்டாரு, இன்னொரு 10 வருஷம் ஆனாலும் அந்த கம்பெனி ஸ்டாக் ப்ரைஸஸ் ஏறாது. சரிங்க, குட் கம்பெனிஸை ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்? பல விஷயங்கள் இருக்கு, ஒரு விஷயம் கிடையாது, பல விஷயங்கள். அதில் சிம்பிள் அண்ட் பேசிக்ஸ். இந்த ஃபினான்ஷியல் சைடில் பார்த்தீங்கன்னா எபிடேட்டான்னு ஒன்று இருக்கு. அதாவது earnings before interest, tax, depreciation and amortisation பேர் இந்த எபிடேட்டா. எபிடேட்டா தான் ரொம்ப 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 முக்கியமான விஷயம், ஒரு பேசிக். அதாவது இந்த எபிடேட்டா என்ன சொல்லணும்னா, why it is so இம்பார்ட்டன்ட்னா, ஒரு business how it they are generating money from their operation. ஓகேவா? The first point, how profitable a company is. இப்படி இந்த ரெண்டு தான் ரொம்ப முக்கியம். அந்த அதாவது பிஸ்னஸ் வந்து பணத்தை ஜென்ரேட் பண்ணணும். கேஷ் இல்லாத பேலன்ஸ் ஷீட் வந்து வேஸ்ட்டு. கேஷை ஜென்ரேட் பண்ணி காட்டணும். நிறைய பேர் ப்ராஃபிட்ஸ்ன்னு காட்டுவாங்க. ப்ராஃபிட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாக்ல இருக்கும், பேலன்ஸ் ஷீட்ல ஸ்டாக்ல இருக்கும், இல்லை சன்ட்ரி டேட்டாஸ்ல இருக்கும், நமக்கு வர வேண்டியதுன்னு இருக்கும். இல்லை கேஷாக நிற்கும். This is what கேஷாக இருந்தாதான் அது டிவிடெண்டாக கொடுக்க முடியும். இல்லை டிவிடெண்டாக கொடுக்காட்டியும் வேற ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட்ஸ்க்காவது டெவலப்மெண்ட்ஸ்க்காவது அந்த செலவு பண்ண முடியும். ஓகே, என் புக்கில் வந்து ப்ராஃபிட் இருக்கு, பட் எனக்கு டெவலப்மெண்ட்ஸ்க்கெல்லாம் கொடுக்க பணம் கிடையாது, அதுக்கு நான் லோன் வாங்குவேன்னா something fishy. This is what the basics வந்து அதில் பார்த்தீங்கன்னா அந்த EBITDA, earnings before interest, tax, depreciation and amortisation. இது எப்படின்னா ஒரு சிம்பிள் கம்பெனியுடைய ரெவென்யூ காஸ்ட் ஆஃப் குட்ஸ் சோல்டுன்னு சொல்லுவாங்க. காஸ்ட் ஆஃப் குட்ஸ் சோல்டு அதுதான் வந்து பேசிக்ஸ், கிராஸ் மார்ஜின் சொல்லுவாங்க. அதாவது ஒரு கம்பெனி சேல்ஸ் இருக்குல்ல, 100 ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னா அது வந்து சேல்ஸ் ரெவென்யூ, 50 ரூபா காஸ்ட் ஆஃப் குட்ஸ் சோல்டு. அப்போ பேலன்ஸ் இருக்கிற 50 ரூபா தான் gross margin. This minus Cost of goods sold, gross margin. அந்த கிராஸ் மார்ஜின் இருக்கு இல்லைங்களா, அதுல வந்து நெட் ப்ராஃபிட் கண்டுபிடிச்சாங்க. அது என்னன்னா சேலரி, ரெண்ட்டு, இந்த மாதிரி எக்ஸ்பென்ஸ், ஆப்ரேட்டிங் எக்ஸ்பென்சஸ் இருக்குல்ல, அதை வந்து கிராஸ் அந்த 50 ரூபால இந்த சேலரி இதெல்லாம் கழிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த நீங்க ப்ராஃபிட் லாஸ் அக்கௌண்ட்ல வரும் நெட் ப்ராஃபிட் ஏரியால அந்த எக்ஸ்பென்சஸ், சேலரி, ரெண்ட்டு, மற்ற எக்ஸ்பென்சஸ், எல்லா ஆப்ரேட்டிங் எக்ஸ்பென்சஸ் எல்லாம் கழிச்சது போக பேலன்ஸ் உள்ளதான் இபிடிட்டா, அதாவது earnings before interest, tax, depreciation, amortisation. நான் இதுக்கப்புறம் தான் வந்து இன்ட்ரெஸ்ட், அதாவது அவங்க லோன் வாங்கியிருந்தாங்கன்னா அதுக்கு இன்ட்ரெஸ்ட்டு, டேக்ஸு, அப்புறம் டெப்ரிசியேஷன், இதெல்லாம் வந்து கழிக்கணும். ஓகேவா? அப்போ இந்த இதுக்கப்புறம் வருது வேறங்க, அது நெட் இன்கம். நெட் இன்கம் இந்த ஆனால் எபிடேட்டா ஏன் முக்கியம்னா, காசு எப்படி உள்ள வருது, how much cash the company is generating by doing this business அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதை கண்டுபிடிக்கும். அது வந்து அதனால தான் சொல்றேன், ஃபினான்ஷியல் மெட்ரிக்குங்கிறது ரொம்ப முக்கியமானது. 4 மெட்ரிக் ரொம்ப முக்கியம். ஃபினான்ஷியல் மெட்ரிக் முக்கியம், வேல்யூவேஷன் மெட்ரிக் முக்கியம், அதை விட முக்கியம் வந்து மேனேஜ்மெண்ட் மெட்ரிக், அதை விட முக்கியம் வந்து இந்த பிஸ்னஸ் அண்டர்ஸ்டாண்ட். இதெல்லாம் சேர்ந்து தான் ஒரு ஸ்டாக்கு ஒரு கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்றோம். எனக்கு எதுவுமே தெரியாது, யாரோ ஒருத்தவர் வந்து சோசியல் மீடியால பேசுறாங்க, ஃபேஸ்புக்லேயோ இல்லை யூடியூப்லேயோ சம்மர் சோசியல் மீடியால இன்ஸ்டாலேயோ பேசுறாங்க, அவங்கள பேஸ் பண்ணி வாங்குறேன்னா நமக்கு ட்ரபுளுக்கு போயிடும். ஏன்னா நம்ம அவங்களெல்லாம் அப்ரோச் பண்ண முடியாது. ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா எங்கே போய் நிற்போம்? அவங்க ஒன்றும் தப்பாலாம் பேசுவாங்கன்னு சொல்ல வர, அவங்க பேசுனது தவறாகலாம், அவங்க யோசிச்சது தப்பாகலாம். அதுதான் சொல்றது, you have to calculate all these metrics. அப்படி இல்லைன்னா இந்த வேலையெல்லாம் பார்க்கறதுக்கு தான் MutualFunds இருக்காங்க. இல்லை ஹியூமன் எரர்ஸ் வந்து கட்டாயம் இருக்கும். ஏன்னா இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் ஒரு ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணுவோம். அடுத்த வருஷம் அடுத்த குவார்டர் இந்த பணத்தை பண்ணுமாங்கிறது எப்படி தெரியும்? அந்த ஃபேக்டர்ஸ், சம் ஃபேக்டர்ஸ் இன்ஃப்ளூயன்சிங் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அடிப்படை. இந்த அடிப்படை விஷயங்களை, இந்த எபிடிட்டா சொன்ன பார்த்தீங்களா, இந்த மாதிரி அடிப்படை விஷயங்களை தெரிஞ்சுங்க. ஜிபி மார்ஜின் இருக்கு, கிராஸ் ப்ராஃபிட் மார்ஜின் ரொம்ப முக்கியம். நான் சொன்னேன்ல, revenue minus sales minus cost of goods sold இருக்குல்ல, அது ஒரு உதாரணம் வந்து இப்போ டாடா மோட்டார்ஸ், டாடா மோட்டார்ஸ்க்கு ஜிபி மார்ஜின் எடுக்குது, இல்லை சம் அதர் கம்பெனிக்கு எடுக்குது, ஒரு எஃப்எம்சிஜி கம்பெனிக்கு எடுத்துக்கீங்க, அதே தொழில் பண்ற இன்னொரு ஒரு கம்பெனியோட அதை நீங்க வந்து கம்பேர் பண்ணி பார்க்கணும். கிராஸ் ப்ராஃபிட் மார்ஜின்ஸ் இவங்களுக்கு என்ன மார்ஜின்ஸ் இருக்கு, அவங்களுக்கு என்ன மார்ஜின். அதுக்கப்புறம் EBITDA, cost of operation margin, இந்த மாதிரி NP margin, net profit margin, இதெல்லாம் ரொம்ப முக்கியங்க.
ஏன்னா காம்படிட்டர் என்ன ப்ளே பண்ணுவான், இவன் அவனும் ஒரு தொழில் பண்றாங்க, இவனுக்கு அவனுக்கும் ஒரே இன்கிரீடியன்ஸு ஒரே ரா மெட்டீரியல்ஸு அப்படின்னு இருக்கும்போது இவனுக்கு வந்து மார்ஜின் வந்து ஒரு உதாரணத்துக்கு 10% வருது, அவனுக்கு வந்து 8% வருதுன்னா அந்த 2% என்ன, 2% காஸ்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அடிச்சுட்டு போதா? அந்த 2% காஸ்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அடிச்சுட்டு போகுதுன்னா அப்ப என்ன ப்ராப்ளம்? இவன் கடை வச்சிருக்கான், அவன் கடை இல்லை, ரெண்டு பேரும் கடை வச்சு அந்த 10% மார்ஜின் உள்ள லோ காஸ்ட் பாரோயிங் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப லோ காஸ்ட் பாரோ பண்றதுக்கு அவங்ககிட்ட வந்து அந்த பவர் இருக்கா, பிராண்ட் பவர், இமேஜ் பவர் இருக்கா? This is what things will work. Everything you have to analyse everything. It's a full time job, it's not a part time job. Or வந்து சும்மா ஒரு டீ குடிக்கும் போது ரெண்டு ஃப்ரெண்ட்ஸை டிஸ்கஸ் பண்ணி இந்த ஸ்டாக்கை வாங்கலாமான்னு சொல்லிட்டு போய் வாங்குற விஷயங்கள் இது கிடையாது. It's purely research and development. உலகத்திலே most expensive research and development கேட்டிங்கன்னா pharma development, pharma R&D, voluminous development. அதுக்கு அடுத்தது வந்து மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ்ங்கிறத விட மோஸ்ட் வால்யூமினஸ் வந்து இது ரெண்டுமே பணம் பண்ற விஷயம். R&D எதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு கம்பெனியில இன்வெஸ்ட் பண்றது. அதனால it's very serious issue. பெரிய பணம் இது உள்ளதாங்க இருக்கு. You Khan make money எதுல, மற்ற எதுலையுமே உங்களால you Khan make பணம் பண்ணவே முடியாது except investing in business. So it's a very serious thing, it's a very unique thing. Thank you.
Thank you, sir. Thank you so much.